அது அவர் சொல்வாருங்க. அவர் அரசியல் கட்சியாவே நான் வந்து அவர் எடுத்துக்கிறது இல்லை. First of all, has not proved himself to be a political party. Let him not talk about being a political party even before he faces an election.
Sir, NDA உடைய குறிக்கோளுமே dmk வெளியேற்றணுன்றதான், tvk உடைய குறிக்கோளும் dmk வெளியேற்றணுன்றதான். அப்படிங்கும்போது tvk
டிவிகேன்றது மிகப்பெரிய கட்சி கிடையாதுங்க. உங்களுக்கு தான் அது பெரிய கட்சியா தெரியல, எனக்கு அது பெரிய கட்சியா தெரியாதனால.
என்டிஏக்கு வரவேற்பு கொடுக்குறீங்களா சார் அவருக்கு?
மக்கள் எல்லாருக்கும் தான் மக்கள் வருவாங்க. நான் கூட 1996 மக்கள் பார்த்துட்டு
சார்,
இல்ல சார், அவர்
இருக்கேன்.
என்டிஏ அலையன்ஸ்ல வரணும்னு எதிர்பார்க்கறீங்களான்னு கேக்குறோம்.
என்டிஏக்கு அழைப்பு விடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா sir?
நான் எதிர்பார்க்கலைங்க, யாரும் எதிர்பார்க்கல. அவர் தனியா நின்று ஜெயிக்க பார்க்கட்டும். Okay, he started a political party, let him face the people, come out with his policies, what is going to do to the state, what is going to do much better. 10 லட்சம் கோடி கடனை முதல்ல எப்படி அடைப்பாரு அப்படின்றத முதல்ல அவர் சொல்லட்டும்.
Okay, thank you, thank you.
சொல்லிடுறேன். அது ஜென்ரலாக என்ன நடக்குது, பேசிக்காக வந்து கருத்துக்களை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த கருத்தை வச்சு எப்படி மையப்படுத்தி எப்படி மூவ் பண்றது, தேர்தல் எப்படி நம்ம சந்திக்கணும், எப்படி ஒற்றுமையாக சந்திக்கணுன்ற பற்றி கலந்து பேசுறாங்க. அதான் நடந்தது. இன்றைக்குமே வந்து அமைச்சர் வந்து நான் பல வருஷத்துக்கு முன்னாடி தெரியும். ஆனால் வந்து ஜென்ரலாக என்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன், ஒப்பீனியன் என்ன நடக்குது, எப்படி பண்ணலாம், எப்படி கொண்டு போனால் நம்ம வந்து இந்த தேர்தல் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு, அதை பற்றி எல்லாத்தையும் கலந்து பேசிட்டு இருந்தாங்க.
தமிழக அரசியல் நிலவரம், புதிய கட்சிகளோட வருகை, அது குறித்தும் பேச.
இல்லை, அதை பற்றிலாம் பேசுகிற நேரம் கிடைக்கல. ஏன்னா அவங்க அர்ஜென்ட்டாக வந்து கவர்னரை பார்த்து கிளம்புற வந்தாங்க, திருப்பி பேசுவோம்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கருத்து எனக்கு மைண்டில் பட்டது, எப்படி இந்த தேர்தலை முன்னெடுக்கலான்ற என்னுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா எல்லாரும் ஓப்பனாக சொல்லலாம்னு சொன்னனால என் கருத்தை பதிவு பண்ணியிருக்கேன். நான் சந்தோஷமா இருந்துச்சு. எல்லாரும் இருந்தாங்க. முருகன்ஜி, அமைச்சர் முருகன்ஜி இருந்தாங்க, சுதாகர் ரெட்டி அவர்களும் அரவிந்த் மேனன் அவர்களும் அனதர் மினிஸ்டர் இருந்தாங்க. எல்லாரும் தான் பேசணும்.
நீங்க தேர்தலுக்கான
போட்டி
நான் கண்டெஸ்ட் பண்றது வந்து மாநில தேர்வு எடுக்க வேண்டிய முடிவு, தலைமை எடுக்க வேண்டிய முடிவு. அதுக்கப்புறம் நான் டிசைட் பண்றேன்.
சார், உங்களுடைய வாய்ப்பு
ஏன்னா நான் வந்து என்னோட விருப்பம் வந்து இந்த முறை பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர்கள் அதிகமாக சட்டமன்றத்துக்கு செல்லணுன்ற எண்ணத்தில் நான் இருக்கேன். அதனால் தொடர்ந்து வந்து இந்த கட்சிக்காக உழைத்து நிறைய சட்டமன்ற உறுப்பினர் உருவாக்க தான் என்னோட கரும. நான் போய் சட்டமன்றத்தை உட்காரணுன்ற ஆசை என்பது என்னிடம் இல்லை. ஏன்னா நான் ஏற்கனவே பாராளுமன்றம் இருந்துட்டேன், சட்டமன்றத்தில் இருந்துட்டேன். இந்த முறை கடுமையாக உழைத்து பாரதிய ஜனதா கட்சி ஒரு நிலையான இடத்துக்கு வருவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியுடன் சேர்ந்து சிறப்பாக செயல்பட வேண்டும் என்ற எண்ணத்தை முன்வைத்தேன்.
உங்களுடைய பிரச்சாரம் எதை மையப்படுத்திருக்கும் சார்? எதற்கு எதிராக பிரச்சாரம் பண்றீங்க?
மத்திய அரசு செயல் திட்டங்கள், மத்திய அரசு திட்டங்கள் அனைத்தும் வந்து மக்கள்கிட்ட வந்து மத்திய அரசு தான் இந்த திட்டங்களை செயல்படுத்தினார்கள், அவங்களுடைய திட்டங்கள் தான் இது என்பதை எடுத்து சொல்வது ஆழமாக சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ இருக்கிற 125 நாட்கள் அதிகப்படுத்தியிருக்கிறதே வந்து 100 நாள் வேலை திட்டத்தை 125 நாள் சொன்னதே அது எப்படி சேட்டலைட்ல கண்காணிச்சு சரியா பயன்படுத்துறாங்களான்னு சொல்லி ஒரு திட்ட வகுத்தல் இருக்கு இல்லையா? இதை போல அவங்க என்னெல்லாம் பண்ணிருக்காங்க என்பதை எடுத்து சொல்ல வேண்டும். இந்த மோடிஜியோடைய திட்டங்கள் செயல்பாடு இன்னும் மக்களிடம் வந்து தீவிரமா எடுத்து சொல்லணும்னு நான் நினைக்கிறேன்.
உங்களுடைய துறையிலிருந்து உங்களுடைய நண்பர் vijay அவர்கள் தேர்தலில் சந்திக்க இருக்கிறாரு. அவருக்கு எதிராக பிரச்சாரங்கள்
யாரை சந்திக்கிறாரு?
தேர்தலை சந்திக்க இருக்கிறார்.
ஓ, தேர்தலை சந்திக்கிறாங்க. என்ன சந்திக்கிறாருன்னு, என்ன இதுக்கு சந்திக்கிறான்னு பார்த்தேன். இந்த தேர்தல் சந்திக்கிறாங்க. இந்த தேர்தலுக்கு வந்து வந்து அரசியலுக்கு வந்து எல்லாரும் வரணும்னு நினைக்கணும் தானா? ஸோ vijay வந்திருக்காங்கன்னா அவருக்கு அன்னைக்கு வாழ்த்துக்கள் என்னைக்கோ சொல்லிட்டேன் வந்த அன்னைக்கு. ஏன்னா என்னைக்குமே ஒரு கொள்கை என்ன, அடிப்படை என்ன, what are the பாலிசிஸ்ன்னு பேசணும். வித்தவுட் பாலிசி பர்சனல் அட்டாக்ஸ் வந்து is not going to fetch anything. அதான் என்னுடைய கருத்து. ஸோ போக போக தெரியும்.
dmk versus tvk தான் சொல்றாரு அவர் இந்த election.
அது அவர் சொல்லுவாருங்க. அவர் அரசியல் கட்சியாவே நான் வந்து அவர் எடுத்துக்கிறது இல்லை. First of all, has not proved himself to be a political party. Let him not talk about being a political party even before he faces an election.
Sir, NDA உடைய குறிக்கோளுமே dmk வெளியேற்றணுன்றதான், tvk உடைய குறிக்கோளும் dmk வெளியேற்றணுன்றதான். அப்படிங்கும்போது tvk
டிவிகேன்றது மிகப்பெரிய கட்சி கிடையாதுங்க. உங்களுக்கு தான் அது பெரிய கட்சியா தெரியலாம். எனக்கு அது பெரிய கட்சியா தெரியாதனால.
என்டிஏக்கு வரவேற்பு கொடுக்குறீங்களா சார் அவருக்கு?
மக்கள் எல்லாருக்கும் தான் மக்கள் வருவாங்க. நான் கூட 1996 மக்கள் பார்த்துட்டு
சார்,
இல்ல சார், அவர்
இருக்கேன்.
என்டிஏ அலையன்ஸ்ல வரணும்னு எதிர்பார்க்கறீங்களான்னு கேக்குறோம்.
என்டிஏக்கு அழைப்பு விடுவதற்கான வாய்ப்பு இருக்கா sir?
நான் எதிர்பார்க்கலைங்க, யாரும் எதிர்பார்க்கல. அவர் தனியா நின்று ஜெயிக்க பார்க்கட்டும். Okay, he started a political party. Let him face the people, come out with his policies, what is going to do to the state, what is going to do much better. 10 லட்சம் கோடி கடனை முதல்ல எப்படி அடைப்பாரு அப்படின்றது முதல்ல அவர் சொல்லட்டும்.
Okay, thank you, thank you.